வணக்கம் நண்பர்களே, 82 வயதானாலும் இன்னும் மாடிப்படி ஏற, வேலை செய்ய, தோட்டத்தில் தோட்ட வேலைகள் செய்ய எந்த வலியும் இல்லாமல் வாழ முடியும்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்திய சில பாட்டி வைத்தியங்கள், வீட்டிலே செய்யக்கூடிய எளிமையான மூட்டு வலிக்கான ஒரு நிவாரணத்துக்கான ஒரு குறிப்பை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது முழுமையாக இயற்கை முறையில் செய்யக்கூடியது, எந்த ஒரு பக்க விளைவும் கிடையாது. நீங்கள் தொடர்ந்து 7 நாட்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டாவே உங்களுடைய உடலில் பல வித்தியாசங்கள் தெரிய ஆரம்பிக்கும். மூட்டு வலி ஏன் வருது? மூட்டு வலிங்கிறது வயதுனால மட்டும் வர்றதில்லைங்க, அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. எலும்புகளுக்கு இடையே உள்ள அந்த கார்டிலேஜ் அது குறையிறதுனால தான் வருது. ஸோ சைனோவைல் ஃப்ளூயிட் குறையிறதுனாலையும் வரும். ஸோ உடலில் வீக்கங்கள், அதாவது இன்ஃப்ளமேஷன் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது இருக்கும் பொழுதும் இந்த மூட்டு வலி வர்றதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. அதே மாதிரி விட்டமின் டி கம்மியாக இருக்கும் பொழுதும், கால்சியம் குறைபாடு இருக்கும் பொழுதும் மூட்டு வலி வரும். அடுத்த ஒரு ரீசன் என்னென்னா, உடல் எடை அதிகமாக இருந்தாலும் மூட்டு வலி வரும். ஏன்னா உடல் எடையை தாங்கும் பொழுது அந்த காலில் ஒரு ப்ரெஷர், அழுத்தம் ஏற்படும். ஸோ அதனால் உங்களுக்கு மூட்டு வலி வரும். ஸோ அதே மாதிரி உணவு முறை, தவறான உணவு முறை பழக்கங்கள் இருந்தாலும் மூட்டு வலி வரும். ஸோ இந்த மூட்டு வலிக்கு இவ்வளவு காரணங்கள் வர்றதுக்கான இவ்வளவு காரணங்கள் இருக்குது. ஸோ இன்றைக்கி இந்த மூட்டு வலியை சரி பண்ணுறதுக்கு நம்ம வீட்டிலேயே தயார் பண்ணக்கூடிய அந்த குடிதண்ணீர் என்னங்கிறத இப்போ நம்ம வீடியோவில் பார்க்கலாம், வாங்க போகலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண போகிறது அந்த மூலிகை குடிதண்ணி தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, முருங்கை இலை தாங்க. முருங்கை இலை சாதாரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு இலை. ஸோ இதை நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டால் போதும். அது கூட 3 பல் பூண்டு, நல்லா பெருசாக இருக்கக்கூடிய மலை பூண்டு ஒரு 3 பல் எடுத்துக்கிறங்க. அது கூட 6 கருப்பு மிளகு இருக்குல்ல, அதில் 6 கருப்பு மிளகு எடுத்துக்கிறங்க. ஒரு கப், அதாவது 1.5 கப் தண்ணி எடுத்துக்கிறங்க. இதை மூணையுமே, அதாவது முருங்கைக்கீரை, பூண்டு, மிளகு, இதை மூணையுமே தண்ணிக்குள்ளே போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கூட நல்லா தாளம் போட்டு மூடி நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. 10 நிமிஷம் கொதிச்சதுக்கு அப்புறம் இதை நல்லா வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு ஒரு டம்ளர் ஃபுல்லாக, ஒரு டம்ளர் 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருப்போம், ஒரு டம்ளர் வர வரைக்கும் கூட நல்லா இது கொதிக்க விட்டுட்டு வடிகட்டிட்டு அந்த ஒரு கிளாஸ் தண்ணியை நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் குடிங்க. இதை குடிக்கிறதுனால உங்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும்னா, உங்களுடைய வலிகள் எல்லாமே பறந்தே போயிடும். இன்ஃப்ளமேஷன் எல்லாத்தையும் குறைக்கிற சக்தி இந்த குடிதண்ணீருக்கு இருக்குது.
அடுத்து வந்து உங்களுடைய அந்த மூட்டுகளில் இருக்கக்கூடிய அந்த வலி எல்லாமே கம்மியாக கம்மியாக ஆரம்பிச்சிடும். அப்புறம் குறைஞ்சிரும், ஃபுல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். உங்கள் மூட்டுகளுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாத்தையுமே முருங்கை இலை, பூண்டு, மிளகு இது கொடுத்துரும். ஏன்னா இதுக்குள்ளே வந்து அவ்வளவு சத்துக்கள் இருக்குது. உங்கள் மூட்டுகளுக்கு தேவையான கால்சியம் சத்து எல்லா சத்துமே கொடுத்துரும். ஸோ உங்களுக்கு மூட்டு வலி முழுமையாக குறைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி நரம்புகளில் ஏற்பட்ட வலியையும் இது குறைக்க ஆரம்பிச்சிடும். சில பேருக்கெல்லாம் கை நரம்பெல்லாம் வலிக்கும்னு சொல்லுவாங்க. முக்கியமாக சுகர் பேஷண்ட்டு, சர்க்கரை வியாதி இருக்கவங்களுக்கு நரம்புகள் எல்லா இடங்கள்லையுமே வலி ஏற்படும். ஸோ அந்த நரம்பு வலிகள் அனைத்தையுமே சரி பண்ணுறதுக்கு இந்த மூலிகை தண்ணி ஒன்று போதும். நீங்கள் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தாவே போதும், உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த மூலிகை தண்ணியை எவ்வளோ நாள் குடிக்கணும் அப்படிங்கிறத இப்போ சொல்ல போகிறேன். அதாவது உங்களுக்கு வந்து லைட்டான பெயின் இருந்துச்சுன்னா நீங்கள் 7 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து குடித்தாவே உங்களுக்கு நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கும். இல்லைங்க எனக்கு பெயின் ரொம்ப சிவியராக இருக்குது, எனக்கு வந்து ரொம்ப வலிக்குது அப்படின்னா நீங்கள் 21 நாள் வந்து தொடர்ந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு முட்டுக்கால் வலியே இருக்காது, உங்களுக்கு நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அடுத்து ரெண்டாவதாக செய்யக்கூடிய ஒரு வைத்தியம் என்னென்னா நல்லெண்ணெய் வச்சு தான் செய்ய போகிறோம். இது நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி செய்யணும். அதாவது நல்லெண்ணெய் வந்து நீங்கள் 3 டேபிள் ஸ்பூன் வந்து எடுத்துக்கிறீங்க. அது கூட ஓமம் வந்து 1 டீஸ்பூன் வந்து எடுத்துக்கிறீங்க. இது ரெண்டுமே அதுக்கு தேவையான பொருட்கள். இதுக்கு ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா எண்ணெயை வந்து லைட்டாக சூடு செஞ்சிடணும். அடுப்பில் வச்சுட்டு எண்ணெயை லைட்டாக சூடு செஞ்சுட்டு அதில் ஓமத்தை போட்டுருங்க. ஓமத்தை போட்டுட்டு இதை வந்து ஓமத்தை போட்டுட்டு கொஞ்ச நேரத்தில் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அதோட ஹீட் எல்லாமே போயிடும். சூடு போனதுக்கப்புறம் குளிர்ந்திருக்கும்ல, அதாவது நார்மலாக நம்ம தொட்டு பார்த்தோம்னா சூடு இல்லாத அந்த நிலையில் வந்து அந்த எண்ணெயை எடுத்து உங்களுக்கு எங்கே வலி இருக்கோ, முட்டுக்காலில் வலி இருந்துச்சுன்னா முட்டுக்காலில், இல்லை இடுப்பில், கையில் எங்கே வலி இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் 10 நிமிஷம் நல்லா மசாஜ் செய்யுங்க. மசாஜ் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு அங்கே வலியே இருக்காது. வலி எல்லாமே நீங்கள் தொடர்ந்து நீங்கள் 3 நாள் இதை செய்யும் பொழுதே உங்களுக்கு வந்து அப்பா எனக்கு முட்டுக்கால் வலியே இல்லைப்பா அந்த அளவுக்கு நீங்கள் சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு உங்கள் உடலில் வந்து ஒரு அற்புதம் மேஜிக் வந்து நடக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த எண்ணெய் வந்து உங்களுடைய அந்த முட்டுக்கால் வலியை நீக்கிட்டு உங்கள் முட்டுக்காலுக்கு வல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுக்கக்கூடியது தாங்க நல்லெண்ணெய். ஸோ நல்லெண்ணெயும் ஓமத்தையும் சேர்த்து நீங்கள் கண்டிப்பாக நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மசாஜை கொடுத்துட்டே வாங்க. இதனால உங்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும்னா ரத்த ஓட்டம் வந்து அதிகரிக்க செய்யும். உங்கள் மூட்டுகளில் ஏற்பட்ட அந்த வலி வந்து குறைய ஆரம்பிச்சிடும். 3 நாட்களில் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடச்சிரும். உங்களுக்கு இதனால நல்ல தூக்கம் கூட கிடைக்கும். நிறைய பேருக்கு வலி வேதனையினால தூக்கமே இருக்காது. நைட்டெல்லாம் பரண்டு பரண்டு படுப்பாங்க.
ஏன்னா அப்படி வலிக்கும் கால், முட்டிக்கால் வலி அப்படி வலிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த வலி கண்டிப்பாக 100% வந்து உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். 3 நாளே நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிச்சிடும். நீங்கள் இதை டெய்லி கூட பண்ணலாம். இதனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லை, உங்களுக்கு ஆரோக்கியம்தான் கொடுக்கும். அடுத்து மூணாவதாக பார்க்கக்கூடிய ஒரு ட்ரிங்க் என்னென்னா அதாங்க மஞ்சப்பால். இதையும் நம்ம நைட் டைமில் குடிக்கும் பொழுது நம்மளுக்கு நம்ம உடலில் ஏற்படக்கூடிய வீக்கம், வலி இது எல்லாமே சரியாக்கப்படும். இது செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னா மஞ்சள் பொடி அரை டீஸ்பூன் எடுத்துக்கிறீங்க. இது கூட சுக்கு பொடி இல்லைன்னா இஞ்சி எடுத்துக்கிறேங்க. இது சுக்கு பொடியாக இருந்துச்சுன்னா அதை அரை டீஸ்பூன் எடுத்துக்கிறீங்க. இல்லை சுக்கு இல்லை என்கிட்ட இஞ்சி இருக்குன்னா இஞ்சி வந்து 2, அதாவது ஒரு இன்ச்சு வந்து கட் பண்ணி அதை நச்சுட்டு அதில் ஆட் பண்ணுங்கள். இதுக்கு வந்து ஒரு கப் சூடான பாலை எடுத்துக்கிறேங்க. பாலை நீங்கள் நல்லா எப்பவும் போல் குடிக்கிறதுக்கு ரெடி பண்ண மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதில் மஞ்சளையும் சுக்கு பவுடரையும் கலந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. இதை நீங்கள் படுக்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் குடிங்க. இது டெய்லியும் கூட நீங்கள் குடிக்கலாம். இது டெய்லி நீங்கள் குடிக்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஆன்டி இன்ஃப்ளமேஷனாக உங்களுக்கு வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஏன்னா இதில் டர்மரிக் வந்து ஆன்டிபாக்டீரியல், ஆன்டிமைக்ரோபியல் காம்பவுண்ட் வந்து டர்மரிக் மஞ்சளில் வந்து இருக்குது. ஸோ இந்த பாக்டீரியல் வைரல் தொற்று எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய தன்மை மஞ்சளுக்கு இருக்குது. அதே மாதிரி தான் இஞ்சி. ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் குடிக்கும் பொழுது உங்களுடைய அந்த முட்டுக்கால் வலி வந்து சரியாயிரும். ஏன்னா பாலில் கால்சியம் சத்து இருக்குது. இதனால் உங்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும், இதை நீங்கள் டெய்லி குடிக்கும் பொழுது உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய வீக்கம், வலி எல்லாமே 50% வரைக்கும் இது குறைக்கிறதுக்கு இது உதவி பண்ணும். முக்கியமாக உங்களுடைய பேக் பெயின், முட்டுக்கால் வலி, இடுப்பு வலியை சரி பண்ணுற இதை நீங்கள் நைட் டைம் தான் எடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நைட்டு நல்ல ஒரு தூக்கம் கிடைக்கும், நல்ல ஒரு ஓய்வு கிடைக்கும் இந்த பாலை எடுத்து குடிச்சிட்டு வரும் பொழுது. 82 வயதானாலும் முட்டுக்கால் வலி இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக 5 கோல்டன் ரூல்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதில் முதலாவது ரூல்ஸ் என்னென்னா, நீங்கள் டெய்லியும் காலையில் 10 நிமிடம் வந்து நடைப்பயிற்சி செய்யணும். இதனால் உங்களுக்கு சைனோவியல் ஃப்ளூயிடு வந்து சீக்கிரமாக சுழல ஆரம்பிக்கும். ஸோ உங்களுடைய முட்டுக்கால் வந்து நல்ல பலமாக இருக்கிறதுக்கு, பலமாக வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக டெய்லியும் காலையில் 10 நிமிடம் நீங்கள் நடந்தால் போதும். அதே மாதிரி இந்த 10 நிமிடத்தில் நீங்கள் சூரிய ஒளியில் நடக்கணும். ஏன்னா உங்களுக்கு விட்டமின் டி வந்து சூரிய ஒளியில் இருந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வந்து உங்களுடைய எலும்புகளுக்கு தேவையான சத்துக்கள் விட்டமின் டி தான் கொடுக்கும். அதாவது சூரிய ஒளியிலிருந்து உங்களுக்கு நீங்கள் பெற்றுக்கலாம். அடுத்து கால்சியம் அதிகம் உள்ள உணவுகளை நீங்கள் கண்டிப்பாக எடுக்கணும். கால்சியம் ரிச் ஃபுட் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு எள்ளில் இருக்குது, பாலில் இருக்குது. டெய்லியுமே நம்ம பால் குடிக்க சொல்லியிருக்கோம்ல, பாலில் இருக்குது, எள்ளில் இருக்குது, கேழ்வரகு, ராகி, சுண்டல், தேங்காய், இது எல்லாத்துலேயுமே வந்து முட்டை, இது எல்லாத்துலேயுமே கால்சியம் வந்து அதிக அளவில் இருக்குது. ஸோ நீங்கள் கால்சியம் அதிகமுள்ள உணவுகளை கண்டிப்பாக எடுக்க வேண்டும். அடுத்து நான்காவது டிப்ஸ் என்னென்னா, நீர் அதிகமாக குடிக்கணும். தண்ணி எதுக்காகனா உங்களுடைய ஜாயிண்ட்டுகளுக்கு லூப்ரிகேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு தண்ணி மிகவும் அவசியமான ஒன்று. ஸோ நீங்கள் டெய்லி உங்களுக்கு முடிஞ்ச அளவு 2 இல்லைன்னா 2.5 லிட்ரு இல்லைன்னா அட்லீஸ்ட் 8 கிளாஸ் தண்ணியாவது நீங்கள் குடிக்கணும் ஒரு நாளைக்கு. அஞ்சாவது ரூல் என்னென்னா, வாரத்தில் 3 நாளாவது நீங்கள் உங்கள் கால்களுக்கு வந்து எக்ஸசைஸ் கொடுக்கணும், அந்த மூட்டுகளுக்கு. ஸோ நீங்கள் சிம்பிளாக செய்யக்கூடிய எக்ஸசைஸ் என்னென்னா, வீட்டிலேயே நீங்கள் சேரில் உட்காந்து பண்ணக்கூடிய எக்ஸசைஸ் தான். சேரில் உட்காந்துட்டு எந்திரிச்சு நிற்கிறது. இது வந்து உங்கள் மூட்டுகளுக்கு வந்து ஒரு நல்ல ஸ்ட்ரென்த்தையும் ஸ்ட்ராங்கையும் கொடுக்கக்கூடியது. உங்களுடைய வலிகள் எல்லாத்தையுமே குறைக்கக்கூடியது. இந்த எக்ஸசைஸை நீங்கள் தாராளமாக வீடுகளிலே செய்யலாம். அடுத்து நிறையா பேருக்கு முட்டுக்காலில் வந்து நல்லா வீங்கி போய் புஸ்ஸுன்னு இருக்கும். முட்டுக்கால், கண்டைக்கால், கால் கீழே எல்லா இடத்துலையும் புசு புசுன்னு வீங்கி இருக்கும். அதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரெமெடி தான் இப்போ பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய வெந்தய விதைகளை எடுத்துக்கிறேங்க. அடுத்து 1 டீஸ்பூன் வந்து தேன், 2 டீஸ்பூன் வெந்தய விதைகளை எடுத்துட்டு அதை வந்து பொடி செஞ்சுட்டு கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. சூடான தண்ணி, வெது வெதுப்பான தண்ணியில் அந்த 2 ஸ்பூன் எடுத்த அந்த வெந்தயத்தை பவுட்ரு பண்ணி தண்ணியில் நல்லா குழப்பிக்கிறேங்க. நல்லா பேஸ்ட் மாதிரி குழப்பிட்டு அது கூட 1 டீஸ்பூன் தேனையும் ஆட் பண்ணி நல்லா பேஸ்ட்டு மாதிரி குழப்பிக்கிறேங்க. பேஸ்ட் மாதிரி குழப்பிட்டு உங்களுக்கு எங்கே எல்லாம் வலி இருந்தாலும் சரி, நல்லா வீங்கி போய் இருந்தாலும் சரி, எந்த இடமா இருந்தாலும் சரி, காலாக இருந்தாலும் சரி, கையாக இருந்தாலும் சரி, தோள்பட்டையாக இருந்தாலும் சரி, இடுப்பாக இருந்தாலும், எந்த இடத்துலலாம் உங்களுக்கு வீங்கியிருக்கோ அந்த இடத்துல 10 மாதிரி நல்லா 10 போட்டு 15 நிமிஷம் வைங்க. 15 நிமிஷம் வச்ச உடனே உங்களுக்கு அந்த இடத்துல வந்து வலி எல்லாமே வந்து சரியாயிரும். இதை நீங்கள் தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு நீங்கள் செஞ்சீங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு நிவாரணியை கொடுக்கக்கூடாது. உங்களுக்கு வந்து வலி எல்லாத்தையும் கம்மி பண்ணி உங்களுக்கு நிரந்தரமாகவே அந்த வலி இருந்த இடமே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு நிவாரணம்னா அது இந்த ஃபெனுக்ரிக் பத்து தாங்க, வெந்தய விதைகள் வச்சு பண்ணுறது. இதனால் உங்களுக்கு அந்த வீங்கி போன இடத்துல அந்த வலியும் குறைஞ்சிரும், அந்த வீக்கமும் குறைஞ்சிரும், உங்களுக்கு லூப்ரிகேஷனும் அதிகரிக்க செய்யும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். முட்டு வலி, அதாவது முட்டுக்கால் வலி இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த உணவுகளை எடுக்கவே கூடாது. முக்கியமாக அதிகமாக சர்க்கரை எடுக்கக்கூடாது. அதுவும் இந்த வெள்ளை கலரில் இருக்கிற சீனி, இந்த சீனியை நீங்கள் தொட்டு கூட பார்க்கக்கூடாது. அடுத்து பேக்கெட்டில் அடைத்த உணவுகள் எதுவுமே இருக்கக்கூடாது. அதில் ஆயிலில், அதாவது எண்ணெயில் போட்டு பொரித்து வறுத்து எடுத்த உணவுகளை கண்டிப்பாக தவிர்க்கணும். அடுத்து கூல்ட்ரிங்க்ஸ், அதாவது நீங்கள் ஃப்ரெஷ்ஷான பழங்களில் தயாரித்த பழச்சாறை வந்து நீங்கள் குடிக்கலாம். ஆர்டிஃபிஷியலாக கடையில் விற்கிதுல Coca Cola, 7 Up, orange flavour, mango flavour, எக்கச்சக்கமாக நிறையா ஆர்டிஃபிஷியல் கூல்ட்ரிங்க்ஸ், அதாவது கெமிக்கல் கலந்து விற்கக்கூடிய கூல்ட்ரிங்க்ஸை நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்கணும். அதுக்கப்புறம் மைதாவில் செய்த உணவுகள் எதையுமே நீங்கள் சாப்பிடவே கூடாது. இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய வலியை வந்து அதிகப்படுத்தி விட்டுரும். ஸோ இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். நண்பர்களே, இப்போ பார்த்த இந்த டிப்ஸ் அனைத்தையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு வாரத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் தெரியும். உங்களுடைய முட்டுக்கால் வலி, மற்ற இடுப்பு வலி, கை வலி எல்லா வலியுமே உங்களுக்கு சரியாயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.